Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் எட்டாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். அமரும் பதி கேள் அகமாம் என இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொறு தானவ நாசகனே என்பதாக அமைந்துள்ளது. முதலில் இப்பாடலின் பதவுரையை சிந்திப்போம். குமரன் குமாரக் கடவுள், கிரிராஜ குமாரி மகன், மலையரசனது மகளாகிய பார்வதி புதல்வன், சமரம் பொறு தானவ நாசகனே, போர் புரிந்த அசுரர்களை அழித்தவரே, அமரும் பதி யான் விரும்புகின்ற ஊர், கேள் உறவினர்கள், அகம் ஆம் நான் என்று கூறப்படுகின்ற இபிமரம் கெட இந்த மயக்க அறிவு கெட்டு ஒழியுமாறு மெய்ப்பொருள் பேசியவா மெய்ப்பொருள் இன்னதென்று உபதேசித்த அருள் திறம் ஆச்சரியமாக இருக்கின்றது என்பதாக அமைந்துள்ளது. குமாரக் கடவுளும் மலையரசனது மகளாகிய பார்வதி தேவியின் திருப்புதல்வரும் போர் புரிந்த அசுரர்களை அழித்தவரும் ஆகிய முருகப்பெருமான் யான் விரும்புகின்ற ஊர், விரும்புகின்ற மனைவி மக்கள் முதலிய சுற்றத்தினர் என புறப்பற்று, நான் என்ற அகப்பற்று ஆகிய இவைகள் ஒழியுமாறு அடியேனுக்கு உண்மை பொருளை உபதேசித்த அருள் திறத்தின் தன்மை ஆ ஆச்சரியமாக இருக்கின்றது என்று கூறுகிறார். தொடர்வது இப்பாடலின் விரிவான விளக்கம். இப்பாடல் முருகவேள் அருணகிரிநாதருக்கு செய்த உபதேச சிறப்பை கூறுகின்றது. இது அடியார்களுடைய வரலாற்றை குறிக்கின்றது. முதலில் வரும் சொற்றொடர் அமரும் பதி கேள். அமர்தல் என்றால் விரும்புதல். அமரும் பதி என்றால் பிறந்த ஊரிலும் மனைவி மக்கள் முதலிய சுற்றத்தினர் பாலும் அதிக விருப்பம் கொண்டு மனிதர்கள் மயங்குகின்றனர். இவை புறப்பற்றுகள். தொடரும் சொற்றொடர் அகமாமெனும். அகம் என்றால் நான் எனும் அகப்பற்று. புறப்பற்று அகப்பற்று என்ற இருவகை பற்றுகளும் அற்றால்தான் பிறவி அறும். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் என்கிறார் திருவள்ளுவர்.
அற்றது பற்றெனில் உற்றது வீடு என்றும் பற்றவா வேரொடும் பசையறப் பிறவிப்போய் முற்ற என்றும் கம்பர் கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் பிமரம் கெட. பிரமம் என்றால் மயக்கம். பிரமம் என்ற சொல் பிமரம் என வந்தது. ஆகையால் சினமும் சினத்தால் மயக்கமும் வரும். இதனை முக்குற்றம் என்பர் ஆன்றோர். மூன்றுள குற்றம் முழுவதும் நலிவன மான்றிருள் தூங்கி மயங்கிக் கிடந்தன. மூன்றினை நீங்கினர் நீக்கினர் நீங்காதார் மூன்றின் உட்பட்டு முடிகின்றவாறே என்றும் காமம் வெகுளி மயக்கம் இவை கடிந்து ஏமம் பிடித்திருந்தேனுக்கு எரிமணி ஓமெனும் ஓசையின் உள்ளே உறைவதோர் நாமம் அதனை தலைப்பட்டவாறே என்று திருமூலரும் தமது திருமந்திரத்தில் அழகுறக் கூறுகிறார். மயக்கம் என்பது மூல மலமாகிய ஆணவ மலத்தின் காரியமாகும். இந்த மயக்க அறிவானது நிலையில்லாத பொருளை நிலையானதாகவும் தூய்மையல்லாததை தூய்மையானது என்றும் துன்பத்தை இன்பமென்றும் தானல்லாத பொருளை தானென்றும் உலக வாழ்வில் மாறுபடக் காணும் சுட்டறிவாகும். இந்த சுட்டறிவு காரணமாக நான் என்ற அகங்காரமும் இந்த பொருள்கள் என்னுடையவை என்று எண்ணும் மமகாரமும் அப்பொருள்களின் மீது அவாவும் அப்பொருளை பிறர் விரும்பும் போது சினமும் சினத்தால் மயக்கமும் முறையே உண்டாகின்றன. தொடரும் சொற்றொடர் பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா என்பதாகும். மேலே கூறிய மயக்க அறிவு அடியோடு அழியுமாறு அடியேனுக்கு உண்மை பொருளை உபதேசித்தது என்ன ஒரு ஆச்சரியம்! மெய்ப்பொருள் என்ற சொல் அனுபூதியில் நான்கு இடங்களில் பயிலப்பட்டு உள்ளது. எட்டாவது பாடலில் மெய்ப்பொருள் பேசியவா என்கிறார். பதினோராவது பாடலிலும் மெய்ப்பொருள் பேசியவா என்கிறார். இருபதாவது பாடலில் மெய்ப்பொருளுக்கு அடியேன் என்கிறார். நாற்பத்தி ஐந்தாவது பாடலில் மெய்ப்பொருள் ஈகுவையோ என்கிறார். தொடர்வது குமரன் என்ற சொல்லுக்கான விரிவான பொருள். குமார என்ற சொல்லுக்கு ஐந்து பொருள்கள் உள்ளன. எப்பொழுதும் இளையோனாக இருப்பதால் குமாரன். இரண்டாவது பொருள், வெறுக்கப்பட்டோர் நிந்திக்கப்பட்டோர் குமரக் கடவுளால் கொல்லப்படுகின்றனர். மூன்றாவது பொருள், பூமியில் மன்மதனைப் போல் அழகாக இருப்பவர். நான்காவது பொருள் பூமண்டலத்தில் லக்ஷ்மி கடாட்சத்தை வழங்குகின்றவர். ஐந்தாவது பொருள் எப்பொழுதும் பிரம்மச்சாரியாக இருக்கின்றவர். முருகனுடைய திருநாமங்களுள் குமாரன் என்ற நாமம் உயர்ந்தது. முருகனுடைய மகா மந்திரமாகிய சடக்கரத்தில் இந்த மூன்றெழுத்து இடையில் விளங்குகின்றது. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து நாதா குமாரா நம என்றரணார் என்று அனுபூதி வாக்குகளிலால் நாம் அறியப்படுகிறோம். தொடரும் சொற்றொடர் கிரிராஜ குமாரி மகன். மரங்களுக்கு அரசு அரசமரம், விலங்குகளுக்கு அரசு மிருகராஜா சிங்கம், பறவைகளுக்கு அரசு பக்ஷிராஜா கருடன், நாகங்களுக்கு அரசு நாகராஜா ஆதிசேடன், யானைகட்கு அரசு கஜராஜா ஐராவதம், நடிகர்கட்கு அரசு நடராஜா அம்பலவாணன், தியாகிகட்கு அரசு தியாகராஜா ஆரூர் அண்ணல், தேவர்கட்கு அரசு தேவராஜா இந்திரன். இதுபோல் மலைகட்கு அரசு பர்வதராஜா எனப்படும் இமவானாவார். இமவானுடைய தவத்திற்கு இறங்கி உலகன்னை மானச வாவியில் தாமரை மலரில் குழவியாகத் தோன்றி இமவான் வளர்க்க அவன் புதல்வியென வளர்ந்து அருள் புரிந்தாள். அத்தகைய கிரிராஜ குமாரியின் மகனாக முருகப்பெருமான் திகழ்கிறான். நிறைவாக வரும் சொற்றொடர் சமரம் பொறு தானவ நாசகனே என்பதாகும். காசிபருடைய மனைவியர் பதின்மூவர். இவருள் தனு என்பவளின் பிள்ளைகள் தானவர்களானார்கள். தானவர்கள் குலத்தை அழித்தவர் முருகவேள். அசுரர்கள் எப்பொழுதும் போரிலேயே நாட்டம் உள்ளவர்கள். அதனால் சமரம் பொறு தானவர் என்றார். முருகவேள் மெய்ப்பொருள் உபதேசித்தது என்ன ஆச்சரியம் என்பதே இப்பாடலின் ஆழமான கருத்தாக உள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் ஒன்பதாவது பாடலையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் எட்டாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.